ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நான் என்றும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உனது எண்ணங்கள் எப்பொழுதும் ஒரே நிலையானதாக இல்லை, அடிக்கடி தடம் மாறுகின்றது. அப்பொழுதெல்லாம் உனது எண்ணங்களை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பது உன் அம்மா நான் தான். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் கூறி வருவதற்கு யாராவது உன்னை சுற்றி இருக்கிறார்களா? யோசித்துப்பார். சந்தோஷத்தில் இருப்பவர்கள் எல்லாம் உனது சங்கடத்தில் பங்களிப்பதில்லை. அந்த சமயத்தில் வேதனை போக்கும் வழியை கூறி உனக்கு ஆறுதலாய் இருப்பதும் உன் அம்மா நான் தான். உனது வீட்டில் வரும் தீய சக்திகளிலிருந்து உன்னை பாதுகாப்பது யார்? உன் அம்மா நான் தான் உனக்கு பாதுகாவலனாக இருந்து உன் வீட்டில் உள்ள அனைவரையும் எந்த ஒரு தீய சக்தியையும் அண்டவிடாமல் தடுத்திருந்து உங்களை காத்து கொண்டிருக்கிறேன். உனது இல்லறம் எப்பொழுதும் நல்லறமாக இருப்பதற்காக ஒவ்வொரு நிமிடமும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். நீயே சற்று தடம் புரண்டு போக ஒரு நொடி யோசித்தாலும் உனது யோசனைகளை மாற்றி அது தவறு, உனது வாழ்க்கைக்கு இது மட்டும்தான் சரி என்று உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். உனது எண்ணங்கள் அத்துணையையும் அம்மா அறிவேன். அவற்றை ஆராய்ந்து அதில் உனக்கு என்ன தேவையோ அதை அதை கண்டிப்பாக உனக்கு அளித்திடுவேன். தேவையில்லாத எண்ணங்களை அகற்றவும் தயங்க மாட்டேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்கி விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் செய்யும் செயல்களால் உன் மனம் சில சமயம் தடம் புரள்கிறது. உனது மனம் தீய எண்ணங்களை உனக்குள் கொண்டு வருகிறது. அப்பொழுதெல்லாம் அம்மா உனக்குள் புகுந்து இது தவறு, இது சத்தியம் இல்லை, இது தர்மம் இல்லை என்று உன்னை நல்வழிப்படுத்துகிறேன். உனக்கே அந்த எண்ணத்தை உணர்த்துகிறேன். நாம் எண்ணிக்கொண்டிருப்பது தவறான எண்ணம், இது நமக்கு வேண்டாம், இதைவிட்டு வேறு எண்ணத்தை நாம் சிந்திக்க வேண்டும் என்று உன் மனதை தடமாற்றுகின்றேன். இப்படியெல்லாம் நீ உணரும் சமயங்களில் ஒரு வார்த்தைதான், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்று இந்த ஒரு வார்த்தையை, ஒரு மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனது எண்ணம் நல்வழிப்படும், மனம் அமைதியடையும்.
நடக்கும் தீமைகளுக்கெல்லாம், உன்னை சுற்றி நடக்கும் அநியாயங்களுக்கெல்லாம் நீ தீர்வு காண இயலாது. உன்னால் அதை மாற்ற முடியாது. நீ மாற்ற நினைத்தால் கெட்ட பெயரும் உனக்கு அவமானங்களும் தான் வந்து சேரும். அதை விட்டுவிடு. உனது எண்ணத்தை, உனது சந்தோஷம், உனது முன்னேற்றம், உன் பிள்ளைகள், உன் கணவன், உன் மனைவி என்று உனது குடும்பத்தை சுற்றிலும் இருக்கச் செய். உன்னை சுற்றி நடக்கும் அந்த தீய சக்திகளுக்கும் அவமானங்களுக்கும் அந்த கெட்ட விஷயங்களையெல்லாம் பார்த்து கொள்ளத்தான் அம்மா இருக்கிறேன். அவற்றை நீ கவனிக்க வேண்டாம். உனது கடமைகளை மட்டும் செய்து கொண்டிருந்தால் போதும். உன்னை சுற்றி தேவையில்லாமல் இருக்கும் அனைத்தையும் நான் அகற்றி விடுவேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை துன்பப்படுத்தும், உன் மனதை வேதனைப்படுத்தும், உன்னை அலைக்கழிக்கும் அனைத்தையும் அம்மா நீக்கிடுவேன். கூடிய விரைவில் அது நடக்கும். அதை பற்றிய எண்ணங்களை விடுத்து நேர்மறையான எண்ணங்களை உன் மனதில் வைத்து சந்தோஷமாய் உன் நாட்களை கழித்து செல். மற்றதை அம்மா பார்த்து கொள்கிறேன். நம்பு தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.